இப்போ புத்தகம் படித்தாக்கா செரிமான குறைபாடு ஏற்படும், உடம்புல வந்து சூடு அதிகமாகும், வன்முறை உணர்ச்சி ஏற்படும். இந்த உலகத்தில் பார்த்தீங்கன்னா, இந்த உலகத்தில் ஏன் வந்து இப்போ புத்தகம் படித்தாக்கா இந்த உலகம் அமைதி அடைஞ்சிரும் அப்படின்னு நினச்சாங்க. ஆனால் புத்தகம் படித்த பிறகு தான் இந்த உலகம் இன்னும் அதிகமான ஒரு வன்முறை உணர்ச்சி, வன்முறை களமாக அது மாறியது அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்போ பாருங்கள், இப்போ அந்த அணு ஆயுதங்கள், ஏவுகணை இதெல்லாம் யார் பண்ணுறாங்க? எல்லாம் புத்தகம் படித்தவங்க தான் பண்ணுறாங்க. அப்போ புத்தகம் ஒருத்தருக்கு அமைதியை கொடுக்கும் அப்படின்னா ஏன் இந்த போர்லாம் நடக்குது? போர் நடக்குது பாருங்கள், புத்தகம் படித்த பிறகு இந்த போர்கள் எல்லாமே அதிநவீன அறிவியல் தொழில்நுட்பத்தோடு நடந்துகிட்டு இருக்குது. அதனால் வந்து புத்தகம் படிச்சுட்டா அமைதி வந்துடும் அப்படிங்கிறது கிடையாது. அது செயற்கையான நடைமுறை. புத்தகம் படிக்கிறதுங்கிறது, புத்தகம் படித்தாக்கா உங்களுக்கு வன்முறை உணர்ச்சி தான் அதிகமாகும். மனிதர்கள் புத்தகம் படிக்கிறதுக்கு என்ன காரணம்? மனிதர்கள் மீது உள்ள வெறுப்பு தான் காரணம். புத்தகங்கள் இல்லாத காலங்களில் வந்து மனிதர்கள் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கணுன்னா எதன் மூலமாக தெரிஞ்சுப்பாங்க? போய் வந்து மனிதர்களிடம் போய் தெரிஞ்சுப்பாங்க, பேசுவாங்க. அப்போ மனிதர்கள் மீது ஒரு விசுவாசம் ஏற்படும், ஒரு பாசம் ஏற்படும். ஏன்னா நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறோம், யார் மூலமாக தெரிஞ்சுக்கிறோம்? மனிதர்கள் மூலமாக தான் நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ நான் ஒருத்தர்கிட்ட போய் பேசுகிறேன், அல்லது என்னை விட சின்னவங்ககிட்ட போய் நான் பேசுகிறேன் அப்படின்னா அப்போது வந்து அவங்க மேலே எனக்கு ஒரு பாசம் வரும். ஏன்னா நான் பேசுகிறத அவங்க கேட்குறாங்க, எனக்குள்ளே என்ன இருக்குங்கிறத நான் பேசும்போது தெரிஞ்சுக்கிறேன். நான் தெரிஞ்சுக்கிறதுக்கு அவங்க எனக்கு உதவியாக இருக்காங்க. அதனால எனக்கு மனிதர்கள் மீது பாசம் வரும். அப்போ பேசுவதன் மூலம், பேசுகிறது இருக்குல்ல, நமக்குள்ளே எல்லாமே இருக்குது. புத்தகங்களில் அறிவுங்கிறது வந்து செயற்கையான அறிவு தான் புத்தகத்தில் இருக்குது. இயற்கையான அறிவு நம்ம மூளையில் இருக்குது. இந்த மூளை எவ்வளோ வேலைகளை செஞ்சிகிட்டு இருக்குது. உள்ளுக்குள்ளே இருக்கிற உறுப்புகளெல்லாம் நிர்வகிக்கிற வேலை, நுரையீரல், இதயம் எல்லாத்தையும் நிர்வகிக்குது. இதயத்துக்கு என்ன தேவை, எல்லாம் போயிடுச்சா என்ன இது அப்படின்னு அவ்வளோ வேலையை பார்க்குற இந்த மூளைக்கு நமக்கு தேவையான நம்ம பேசுவதற்கு தேவையான அறிவை கொடுக்காதா? கொடுக்கும்ல. அப்படி இருக்கும்போது நீங்கள் அதை நம்பாமல் நீங்கள் புத்தகத்தில் தான் எல்லாமே இருக்குது அப்படிங்கும்போது புத்தகத்தை படிச்சுட்டே இருக்கும்போது என்னாகும்? நம்ம ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த புத்தகம் தான் காரணமாக இருக்குது. ஆனால் அந்த புத்தகத்தில் மனுஷங்க தான் எழுதுனாங்க. அது அந்த புத்தகத்தில் எழுதுன யார்? மனுஷங்க தான். ஆனால் மனுஷங்கிட்டேருந்து நம்ம நேரடியாக தெரிந்து கொள்வதற்கும் ஒரு புத்தகத்திலிருந்து தெரிந்து கொள்வதற்கும் வித்தியாசம் இருக்குது. நீங்கள் புத்தகத்தை படிச்சுட்டு அப்படி கூட போடுவீங்க. உங்கள் தலை காலில் கிடக்கும் புத்தகம், உங்கள் தலையில் மாட்டில் கிடக்கும் புத்தகத்தை தூக்கிட்டு இப்படி ஓரமாக வைப்பீங்க. ஆனால் ஒரு மனிதர்கிட்ட போய் நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கீழ்ப்படிதல் இருக்கணும். ஒரு மனிதர்கிட்ட போய் ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கிறீங்க, அவர் பேசுகிறாரு, நீங்கள் கேட்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு கீழ்ப்படிதல் இருக்கணும். அப்போ தான் நீங்கள் அவர் பேசுகிறத, அப்போ கீழ்ப்படிதல் இல்லாமல் ஒருத்தர்கிட்ட போய் நீங்கள் அவர் பேசுகிறத கேட்க முடியுமா? முடியாது. ஏன் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகிறாங்க அப்படின்னா, ஏன் வீட்டிலே உட்காந்து படிக்க முடியாதா அப்படின்னா கீழ்ப்படிதல் தேவை. மனிதர்களிடம் அந்த ஆசிரியர்களிடம் கீழ்ப்படிதல் இருந்தால் தான் அவனால் அந்த மாணவர்களால் கல்வியை கற்றுக்க முடியும். கீழ்ப்படிதல் இல்லாமல் சரி ஆசிரியர் நீங்கள் பாடம் நடத்துங்க பார்க்கலாம் என்ன நடத்துறீங்கன்னு பார்ப்போம் அப்படின்னு ஒரு மாணவர்னா அவன் தலையில் ஏறாது.
அதுபோல தான் நீ வீட்டிலே உட்காந்து நீ என்ன எனக்கு சொல்கிற, அந்த புத்தகத்தில் தானே எல்லாமே இருக்குது, நான் வீட்டிலே உட்காந்து படிச்சுக்கிறேன் அப்படின்னு வீட்டிலே உட்காந்து அவன் படிக்கிறான்னு வச்சுக்கோங்க, அவன் மண்டையில் ஏறாது. ஏன்னா அந்த கீழ்ப்படிதல் என்பது பள்ளிக்கு போய் கற்றுக்கணும். அதனால தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க, ஆசிரியருக்கு கீழ்ப்படிகிறாங்க. அப்புறம் போட்டி உணர்வு வந்து தேவையாக இருக்குது படிப்பதற்கு. அதுக்கு தான் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகிறாங்க. இந்த ரெண்டு விஷயத்துக்காக தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க. போட்டி போடணும், போட்டியாளர்கள் அங்கே எல்லாருமே வந்துடுவாங்க. இப்போ ஓட்ட போட்டினா எதுக்கு களத்துக்கு வராங்க? நான் எங்கள் ஊர்லேயே ஓடிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அது எப்படி இருக்கும்? அதுபோல் தான் இப்போ 10 பேர் போடும்போது ஒரு போட்டி உணர்ச்சி வரும். அதுபோல் ஒரு பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது ஒரு போட்டி உணர்ச்சி வரும். பல பேர் வரும், பல மாணவர்கள் வருவாங்க. போட்டி நிலவரம் தெரிஞ்சுக்கலாம், யார் எந்த திறமையோடு இருக்காங்க, நாம் ஜெயிப்போமா மாட்டோமா அப்படிங்கிற அந்த கனவு, அதை நம்பி நம்ம ஒரு கனவு போடலாம். ஒரு கணக்கு போட்டு நம்ம ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இன்னும் நம்ம முனைப்போடு செயல்படுவோம், எதாவது ரெக்கார்டு பண்ணலாம், ரெக்கார்டு வைக்கலாமா. அப்புறம் பார்த்தா ஆசிரியருக்கு கீழ்ப்படிகிறது. பல ஆசிரியர்கள் இருப்பாங்க, கீழ்ப்படிகிறது மட்டும் இல்லை, அவங்க சொல்கிற வேலைகளை செய்கிறது, இதோ செய்கிற அப்படின்னு சொல்லிட்டு செய்கிறது, இது எல்லாத்துக்காக தான் நம்ம பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் போகிறோம். அப்போது ஒரு பள்ளிக்கூடம் ஏன் புத்தகத்திலேருந்தே மட்டும் படித்து, இப்போ மனிதர் மூலமாக அங்கு கற்றுக்கொள்கிறார்கள். புத்தகம் என்பது மனிதர்கள் மூலமாக கற்றுக்கொள்வதற்கான ஒரு பயிற்சியை அது கொடுக்கிறது. புத்தகங்கிறதுக்காக புத்தகத்தில் நான் இருந்து எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறேன், மனிதர்களே எனக்கு தேவையில்லைன்னு சொல்ல முடியும். மனிதர்கள் மூலமாக நீ புத்தகத்தை கற்றுக்கொள்ள வேண்டும். அப்போது உனக்கு ஒரு பணிவு வரும். அப்போது வந்து பணிவு வரும். ஆனால் அதே நேரத்தில் நீங்கள் வீட்டில் வந்து புத்தகம்லாம் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த மாதிரியான ஒரு பணிவு இருந்தால் தான் புத்தகத்தை படிப்பதற்கான ஒரு இது தன்மையே வரும், உங்களுக்கு ஒரு பயிற்சியே வரும். புத்தகத்தை படிப்பதற்கு நமக்கு இந்த மாதிரியான தன்மைகள்லாம் தேவைப்படுது. கீழ்ப்படிதல் தேவைப்படுகிறது. புத்தகம் என்பது புத்தகத்தை மனிதர்களை புறக்கணித்து விட்டு நீ புத்தகத்தை தொட முடியாது. மனிதர்களிடம் உனக்கு ஒரு கீழ்ப்படிதல் இருக்கணும். கீழ்ப்படிதல் இருந்தால் தான் அந்த புத்தகத்தை நீ உன்னால் படிக்கவே முடியும். இப்போ எப்படி வந்து ஒரு ஆசிரியர்கிட்ட பணிவில்லாத ஒரு மாணவனால் வந்து அவன் எப்படி புத்தகத்தை படிக்கவே முடியாது. கீழ்ப்படிதல், பள்ளிக்கூடத்துக்கு போய் அவன் அந்த பயிற்சியை பெறுகிறான். பயிற்சியை பெற்று புத்தகத்தை படிப்பதற்கான அடிப்படை தகுதி என்னங்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா கீழ்ப்படிதல் தான். கீழ்ப்படிதல் அதை எப்படி கற்றுக்கிறாங்க? ஆசிரியர் மூலமாக கற்றுக்கிறார். ஆசிரியரிடமிருந்து அந்த அப்புறம் ஆசிரியர் சொல்கிற வேலைகள்லாம் செய்கிறது, இதெல்லாம் செஞ்சுட்டு அப்புறம் போட்டியாளர்கள் சக மாணவர்களோடு எப்படி போட்டி போடுவது, போட்டியாளர்களை எப்படி நம்ம அணுகிறது, அவங்ககிட்ட எப்படி பழகுறது, அவங்ககிட்ட எப்படி பேசுகிறது, அவங்க ஒரு ஜெயிச்சாங்கன்னா நம்ம எப்படி அவங்க நம்மளை விட அதிகமான தேர்ச்சி பெற்றாங்கன்னா அவங்கள எப்படி நம்ம பாராட்டுறது, இந்த மாதிரி இப்போ நம்மளை விட அதிகமாக இருக்காங்க, அப்போ நம்ம தோல்வியை நம்ம ஒத்துக்கிட்டு அவங்கள எப்படி பாராட்டுறது, அல்லது நமக்கு வேறு இதில் நம்ம வந்து சிறப்பாக செயல்பட முடியுமோ அதில் போய் நம்ம திறமையை வெளிப்படுத்துறது, இதெல்லாம் புரிஞ்சுக்கலாம். ஏன் பல அங்கே போட்டியாளர்கள் வரும்போது எல்லோரும் கணக்கு பாடத்தில் ஏன் ஆர்வம் இல்லை? ஒருத்தருக்கு கணக்கில் ஆர்வம் இருக்குது, ஒருத்தருக்கு தமிழில் ஆர்வம் இருக்குது, ஒருத்தருக்கு அறிவியலில் ஆர்வம் இருக்குது. ஏன் அப்போ இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறாங்க. ஒரு போட்டின்னா எல்லோரும் ஒரே ட்ராக்கில் ஓட போகிறதில்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொன்று விருப்பமாக இருக்குது. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறது இதுக்கு தான் பள்ளிக்கூடத்துக்கு போகிறாங்க.
புத்தகம் தான் இருக்க, 5 புத்தகம் தானே, இதை கற்றுக்கிறதுக்காக நான் எதுக்கு பள்ளிக்கூடத்துக்கு போகணும், நான் வீட்டிலேருந்தே கற்றுக்கலாமே அப்படின்ட்டு ஏன் கற்றுக்கல அப்படின்னா, நீ பள்ளிக்கூடத்துக்கு போகும்போது அங்கே ஒரு ஆசிரியர் மூலமாகத்தான் நீ அதை கற்றுக்க முடியும். ஆசிரியர்கிட்ட ஒரு பயிற்சிக்கு, அதாவது கீழ்ப்படிதல், அவர் சொல்கிற வேலைகளை செய்யணும், செஞ்சால் தான் நீ அந்த புத்தகத்தையே படிக்க முடியும். அவர் சொல்கிற அப்புறம் போட்டியாளர்கள், சக மாணவர்களோடு ஒரு போட்டி, அவங்களோட நிலவரம், அவங்க எந்த திறமையோடு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன ஆர்வம் இருக்குது, உனக்கு என்ன ஆர்வம் இருக்குது, அல்லது ஒருத்தர் உன்னை விட அதிகமாக உனக்கும் அவனுக்கும் ஒரே ஆர்வம், கணக்கு பாடத்தில் வந்து ஆர்வம் இருக்கிற ஒரு 4-5 பேர் இருக்காங்க. அப்போ அவங்களுக்குள்ளே உனக்கு ஒரு போட்டி நடக்கும். கணக்கு பாடத்தில் ஒரு பல்வேறு போட்டி நடக்கும். தமிழில் உனக்கு வேற ஒருத்தரோட போட்டி நடக்கும். உன்ன மாதிரியே இருக்கிற ஒரு ஆளோட தான் நீ போட்டி போடுவ. நீ வந்து தமிழில் வந்து 50 மார்க் எடுக்கிற ஒருத்தன் 100 மார்க் எடுக்கிறான் அப்படின்னா அவங்களோட போய் நீ போட்டி போட மாட்ட. உன்ன மாதிரி 50 மார்க் யார் எடுக்கிறாங்களோ அவங்களோட போட்டி போடுவ. போட்டியாளர்களே மாறும். நீ வந்து கணக்கில் 100 மார்க் எடுக்கக்கூடிய ஆள் அப்படின்னா உன்ன மாதிரி 100 மார்க் யார் எடுக்கிறாங்களோ அவங்க கூட தான் நீ போட்டி போடுவ. அதுவே 50 மார்க் எடுக்கிறவன் ஒருத்தர் இருப்பான், அவங்க கூட நீ போட்டி போட மாட்ட. அப்போது தமிழில் உனக்கு போட்டியாளர்கள் வேறு, கணக்கில் போட்டியாளர்கள் வேறு, அறிவியலில் உனக்கு போட்டியாளர்கள் வேறு. இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ஏன் போகிறாங்க அப்படின்னா, பள்ளிக்கூடம் அஞ்சு புத்தகம் தானே, இதை நான் வீட்டிலே உட்காந்து படிச்சிக்க முடியாதா அப்படின்னா ஏன் பள்ளிக்கூடத்துக்கு போகிறதுக்கான அவசியம் என்ன வந்தது அப்படின்னா இதெல்லாம் ஒரு காரணமாக இருக்குது. போட்டியாளர்கள் ஒவ்வொரு துறை, ஒவ்வொரு புத்தகத்துக்கு, ஒவ்வொரு பாடத்துக்கும் ஒவ்வொரு போட்டியாளர், உனக்கு போட்டியாளர்கள் மாறுவாங்க. இவங்க தான் எனக்கு போட்டி அப்படின்லாம் இல்லாமல். அப்புறம் கீழ்ப்படிதல், ஆசிரியர்கள் கீழ்ப்படிந்து ஒன்றை கற்றுக்கொள்வது, ஒரு அந்த கீழ்ப்படிதல், அவர் சொல்கிற வேலையை செய்கிறது, சின்ன சின்ன உதவிகள் அவருக்கு செய்கிறது, அதன் மூலம் உனக்கு அவரோட ஆசி அருள் ஆசீர்வாதம் உனக்கு கிடைக்கும். அதன் மூலம் உனக்கு படிப்பு நல்லா ஏறும். இதெல்லாம் வந்து புத்தகத்தை கற்றுக்கொள்வதற்கு மனிதர்கள் மூலமாக அதை கற்றுக்கொள்வது, மனிதர்கள் மூலமாக. அப்போ அதுதான், அப்போ தான் அந்த புத்தகம் வந்து நமக்கு நன்மை செய்யும். மனிதர்களை புறக்கணிச்சிட்டு நீ புத்தகத்தை கற்றுக்கிறன்னா அப்போ மனிதர்கள் மீது உனக்கு ஒரு வெறுப்பு இருக்குது. அப்போ நான் புத்தகத்தில் வந்து தெரிஞ்சுக்கிறேன், மனிதரிடம்ந்து நான் எதையும் தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போகிறோன்னு வைங்க, அது வந்து நல்லாயிருக்கு. அப்போ வந்து எதுக்கு இப்போ புத்தகத்தை படிக்கிறதுக்கு வந்து எப்படி பார்த்தீங்கன்னா, என்னதான் நீ மனிதர்கள் மூலமாக கற்றுக்கிட்டாலும் ஒரு மனிதர்கள் மீது தான் உனக்கு வெறுப்பு தான் வரும். ஏன்னா புத்தகத்தில் தான் எல்லாமே இருக்கே அப்படிங்கிற நினப்பு உனக்கு வந்துருச்சு அப்படின்னா மனிதர்கள் மீது உனக்கு வெறுப்பு வரும். இதில் நம்ம அடுத்த வீடியோவில் விவரமாக பேசுவோம்.